தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அவரை பாருங்க, பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்காரு. பூச்சாண்டி என்று சொன்னால் பெருமையாக அந்த பட்டத்தை எடுத்துக்கொள்கின்றோம். இருபத்தி ஏழாம் தேதி பெரிய பாட்டில லேகியம் விற்க போறோம். தமிழ்நாட்டிற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடைக்கெல்லாம் அந்த லேகியம் தான் மருந்து. எனக்கு எல்லா கட்சிகளும் கங்கணம் கட்டி கொண்டு நிற்கிறாங்க. ஒரு கட்சி தலைவர் என்னை பார்த்து, annamalai பாருங்க, பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி இருக்கார் அப்படிங்கிறார். தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு அவரை பாருங்க, பூச்சாண்டி மாயாண்டி மாதிரி எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்காரு. நான் இது இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னா நான் பார்த்து பெருமைப்படுறேங்க. இன்னொரு தலைவர் சொல்றார், லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காரு. நான் மரியாதைக்காக அந்த தலைவருடைய பேரெல்லாம் இங்க சொல்ல விரும்பலைங்க. லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்துறார். ஐயா, நமக்கு தெரியும், இந்த பூச்சாண்டிங்கிறது உங்களுக்கு தெரியும். திருநூறு பூசக்கூடிய ஆண்டி, அவர் தான் பூச்சாண்டி. மற்ற கட்சிகளை போல திருநூறை அழித்து விட்டு ஓட்டுக்காக செல்லக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அல்ல. திருநூறு பூசிவிட்டு ஆண்டியாக ஆண்டி கோலத்தோடு இந்த யாத்திரை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்காக நீங்கள் பூச்சாண்டி என்று சொன்னால் பெருமையாக அந்த பட்டத்தை எடுத்துக் கொள்கின்றோம். மாயாண்டி தென் தமிழக மக்களுடைய குல தெய்வம், காவல் தெய்வம். இன்னைக்கு தென் தமிழக மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களுடைய குல தெய்வம், காவல் தெய்வமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கின்றார்கள். அந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனாக மாயாண்டி என்று சொன்னால் அதையும் நாங்கள் எல்லாம் பெருமையா எடுத்துக்கிறோம். லேகிய விற்கிற மாதிரி ஊரெல்லாம் சுத்துறாங்கிறாங்க. ஆமாங்க, இருபத்தி ஏழாம் தேதி பெரிய பாட்டில லேகியம் விற்க போறோம். தமிழ்நாட்டிற்கு பிடித்திருக்கக்கூடிய பீடைக்கெல்லாம் அந்த லேகியம் தான் மருந்து. ஊழலாட்சிக்கு அன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி லேகிய மருந்து இருக்கு. குடும்ப ஆட்சிக்கு இருபத்தி ஏழாம் தேதி லேகிய மருந்து இருக்குங்க. வளர்ச்சியே இல்லாம வானத்தேக்க ரொம்ப அருமையா சொன்னாங்க. பொய்யா பேசி பேசி ஒரு பட்ஜெட், பொய் பேசுறதுக்கு எதுக்கு பட்ஜெட்? ஒரு படத்துல பாத்தீங்கன்னா இந்த விவேக் பாத்தீங்கன்னா இந்த வெயிட் லிப்டர் மாதிரி பொம்மையை வச்சு வச்சிருப்பார். அந்த பாட்டி வருவாங்க, நம்ம பாட்டி தூ இதைத்தான் நீ வெயிட் லிஃப்ட் பண்ணியான். இன்னைக்கு மக்கள் கேட்கிறாங்க, இதுக்கு தான் நீ பட்ஜெட் போட்டையாயான். மத்திய அரசனுடைய திட்டத்திற்கெல்லாம் ஒரு பெயர் வைப்பதற்காக ஒரு பட்ஜெட் பாருங்க. அது எப்படித்தான் நம்முடைய நான்கு எம்எல்ஏக்கள் உள்ளிருந்து அவங்களுக்கு காது இருக்கல, எவ்வளவு நேரம் கேட்பாங்க. அவர்கள் பொங்கி எழுந்து பதில் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு மறுபடியும் இன்னைக்கு போய் சொல்றாங்க. மத்திய அரசனுடைய திட்டங்களுக்கு அம்மா பிறந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறத கூட சரியா சொல்லாங்க. ஒரு மூணு மாசம் கழிச்சு பேரை மாத்தி வச்சா கூட ஒத்துக்கலாம். இந்த குழந்தை மனுஷனாய் நிக்குது, இதுக்கு பேர் வைக்கிறாங்க. இதெல்லாம் இரண்டாயிரத்தி பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினான்கு அப்ப வந்த திட்டங்க. பத்தாண்டுகளாக இருக்கக்கூடிய திட்டம். நான்கு கோடி வீடுகள் கட்டி முடித்த பிறகு பிரதமருடைய வீட்டு திட்டத்திற்கு பேர் வைக்கிறாங்க, கலைவர் கலைஞரின் கனவு உலக திட்டம். அதனால் வளர்ந்திருக்க குழந்தைய போய் பேர் மாத்தினா அந்த குழந்தை திரும்ப அடிக்காது. இன்னைக்கு அதைத்தான் தமிழக மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பட்ஜெட்டே ஒரு ஃப்ராட். அதுல இந்த பட்ஜெட்ல ரெண்டு மூணு விஷயத்தை ஒத்துக்கொண்டதற்கு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முதல்ல நன்றி சொல்றோம். திராவிட மாடல் அரசு அரசுன்னு சொல்றீங்களே, இதற்கு ஒருத்தர் ரொம்ப அருமையா சொன்னார், அதாவது ஆமை புகுந்த வீடும் திமுக ஆளுகின்ற பகுதியும் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை. ஆமை புகுந்த வீடும் திமுக ஆளுகின்ற மாநிலமும் உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை. எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ மக்கள் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வெளியே வைப்பாங்க. சாதாரணமா இல்லைங்கய்யா, பத்து வருஷம். எம்ஜிஆர் ஐயா அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு தொடர்ந்து வெளியே வச்சாங்க. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒன்னு வரைக்கும் தொடர்ந்து வச்சாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை நமக்கு தெரியும், மக்கள் எப்பாச்சும் ஏமாந்து ஒரு முறை திமுக ஓட்டு போட்டுட்டா அதன் பிறகு சுதாரித்து குறைந்தபட்சம் பத்தாண்டுகள் உள்ளே விடக்கூடாது. ஆனா இன்னைக்கு வானதி அக்கா சொன்னது போல ஒரு மாற்றம் என்னன்னா, திமுக தொண்டன் தெளிவா இருக்கான், நான் என்னை விடவே மாட்டேன் சார் என் தலைவர் ஆட்சி அமைக்கிறதுக்கு. இதுதான் கடைசி முறை. திமுக தொண்டர்கள் தயாராக இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலுல இருந்து நான் ஓட்டு போட மாட்டேன்.